ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஹைவே பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இது இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து இந்த நிக்கல் ஹைவே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த ஃப்ளை ஓவர்லேருந்து எடுத்தோம். வாங்க அதை பற்றி அப்படியே டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஹைவே தான் ஏற்கனவே வந்து கட்டும்போது கொலாப்ஸ் ஆனது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து ஒரு பெரிய டனல் வந்து கொலாப்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 4 ரோடு அப்படியே 8 வழிச்சாலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம் கிராஸ் ஆகிறதுக்கு அந்த ஃப்ளை ஓவரை கட்டி வச்சுருக்காங்க. இதோட லிங்க் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சவுத் பீச்சு பில்டிங்கோட வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டோட வந்து இணைச்சி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இங்கேருந்து போகிறது வந்து ரொம்ப ஈஸியாக மூவ் ஆகிக்கலாம். இதுலேருந்து நீங்கள் அடுத்த ரோடு சைடு ரோடு கிராஸ் ஆகிறதுக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகிக்கலாம். இந்த சவுத் பீச்சோட இணைச்சது இல்லாமல் இதில் ஆப்போசிட்டில் வந்து, அதாவது நீங்கள் லெஃப்ட் சைடு டைரெக்ஷன்லேயும் போகலாம், ரைட் சைடு டைரெக்ஷன்லேயும் போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சவுத் பீச் பில்டிங்கில் வந்து இந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது. அதையும் நம்ம வந்து இதை பார்க்கலாம். நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா இது தெரியலாம். இது வந்து உள்ளேருந்து எடுத்தோம். அப்படியே சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே வந்து கார்டன்லாம் வச்சு டிசைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ சவுத் பீச்சில் உள்ள வாட்டர் ஃபவுண்டைன் தான் இது. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த கேக்ஸ் பில்டிங் ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹைவே ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ பாயிண்ட்டு எல்லோ கலர்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நடுவில் வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த வந்து இங்கே வந்து singapore இல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்னலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் போகணும். இருந்தாலுமே இங்கே வந்து ஃபாலோ பண்ணி தான் போவாங்க. இதை வந்து 4 ரோடாக பிரிச்சிருப்பாங்க, சில இடத்துல 3 ரோடாக பிரிச்சிருப்பாங்க. ரெண்டு சென்டர் பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து மெர்ஜ் பாயிண்ட்லாம் வச்சுருப்பாங்க. வந்துக்கிட்டிங்கன்னா தோபிகாட்லேருந்து பிராஸ்பாசாரா லைனில் போனீங்கன்னா சவுத் பீச் ரோடு வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நிக்கல் ஹைவே லைனு. இதில் வந்து பெரிய ஃப்ளைஓவர் இங்கே இருக்குது. நீங்கள் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் கிராஸ் ஆகிறதுக்கு ஈஸியான மெத்தட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஹைவேவாக இருந்தாலும் நீங்கள் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் வந்து ஈஸியாக மூவ் ஆயிடலாம். அதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சில இடத்துல வந்து ERP ரோடும் வச்சுருந்துருப்பாங்க, ERP வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பஸ் ரூட்டில் போகும்போது பார்த்திங்கன்னா ஏரோ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த ஏரோவில் வந்து ஏரோ ஃபாலோ பண்ணி போய்க்கலாம். அதுலேயே வந்து ரெட் லைனு அப்புறம் வந்து எல்லோ லைனு கொடுத்து கலந்து கொடுத்துருந்தாங்கன்னா அது பஸ் ரூட்டு. அதே வந்து பார்த்திங்கன்னா வெறும் எல்லோ லைன் கொடுத்துருந்தா ஸ்டாப் லைனு. அதே டபுள் எல்லோ லைனு கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே நிறுத்தக்கூடாது, இது மாதிரிலாம் வந்து மார்க்கிங்லாம் கொடுத்துருப்பாங்க. ERPங்கிறது வந்து எலக்ட்ரிக்கில் வந்து இப்போ நமக்கு டோல் இருக்குது பாருங்கள், அதே மாதிரி இது வந்து டிடெக்ட் பண்ணுற மணி.
இது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ரோடு ப்ரீசிங் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா எலக்ட்ரிக் ரோடு பில்லு. இது வந்து நம்ம வெஹிக்கிளோட மணியை வந்து டிடெக்ட் பண்ணிக்கும்.
இந்த ஹைவே பார்த்துக்கிட்டிங்கன்னா மணிக்கு வந்து 1 லட்சம் கார் இதுலேருந்து கிராஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த சவுத் பீச் பில்டிங்லேயே வந்து ஒரு ஹெக்ஸாகனல் டைப்பில் வந்து டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க.
நம்ம ஊரில் வயல்காட்டுக்குள்ளே தான் ஹைவே இருக்கும். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரெயின் தனியாக, எம்ஆர்டி எல்ஆர்டி தனியாக, கார் தனியாக, அதே மாதிரியே வந்து ஆளுங்க வந்து நடந்து போகிறதுக்கு தனி தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Citizens யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள்.